அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகரை நினைத்து தொழிலில் வெற்றி பெற செல்வம் செழிக்க தினமும் 27 முறை சொன்னால் போதுங்க, உங்க வாழ்க்கையே மாறிடும். அதான் இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த ஒரு வரிய தினமும் 27 முறை நீங்க உச்சரிச்சீங்கன்னா கட்டாயமா நம்ம வாழ்க்கையே மாறும் அப்படின்னு இந்த ஒரு வரியை சொல்லி பலனடைந்த பக்தர்கள் நம்மளுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல இதை சொல்லுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம சொல்லுவோம், ஒவ்வொரு பதிவுலையும் திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்த அவரை நீங்க நினைத்து ஒவ்வொரு மந்திரங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் உச்சரிச்சு அவரை நினைத்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகர் பாத்தீங்கன்னா பல பக்தர்களுக்கு அவர் அருள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஏன்னா இப்போ ஒரு சிலர் நான் போய் வேண்டிட்டு வந்தேன், எனக்கு எந்த இதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா 10 பேர்ல ஒருத்தர் தான் இருக்க முடியும். அந்த ஒருத்தருமே பாத்தீங்கன்னா எந்த நம்பிக்கையில போய் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்துட்டு வந்திருக்கிறார் அப்படின்றது தெரியாது. இப்ப வேண்டுதலே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா நம்ம வேண்டுதல் வைப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படிதான் நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே கடவுள்கிட்ட எதிர்பார்த்தே போய் வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா எனக்கு வேணும் அப்படின்றத நம்ம வீட்டிலேயே எல்லாத்தையும் நம்ம பூஜை அறையில அமர்ந்து சொல்லிடணும். ஆனா முருகப்பெருமான திருச்செந்தூர்ல போய் நீங்க வழிபாடு செய்யல எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிட்டு அப்படின்னு தான் நினைக்கணும். அதுவும் நீங்க எந்த இடத்துல நினைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல திருச்செந்தூர் போனீங்கன்னா நாழிக்கிணறுல போய் நீராடுங்க. அந்த நாழிக்கிணறு தண்ணியை நம்ம தலையில ஊத்துறாங்க பாருங்க, அப்பயே நம்ம ஒரு முதல் படி நம்ம வாழ்க்கையில எடுத்து வைக்க போறோம் அப்படின்றத நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க கடல்ல போய் நீராடுங்க. ஏன்னா கடல்ல போய் ரெண்டாவது தான் நீங்க நீராடணும். நீராடிட்டு அந்த தண்ணியில இருந்து முங்கி எந்திரிப்பீங்க பாருங்க, அப்ப உங்களை பிடித்த அனைத்து தோஷங்களும் அனைத்து பாவங்களும் அனைத்து கர்ம வினைகளுமே பாத்தீங்கன்னா 100% இருந்தது 50% உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்ப நீங்க நினைக்கலாம், ஏன்னா முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்யும் பொழுது 50% தான் குறையுமா, 100% குறைஞ்சிராதா அப்படின்னு நினைக்கலாம். எல்லாருமே தெரிந்தோ தெரியாமலோ அனைவரும் பாவம் செஞ்சிருப்போம். நம்ம ஒரு நீராடுறனால அனைத்தும் நம்மளுக்கு விட்டு விலகுமானா நம்மளுடைய கர்ம வினை எப்பேற்பட்டது அப்படின்றத அந்த ஆண்டவன் ஒருத்தனுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. இப்ப நம்ம நல்லதே செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்லது கிடைக்கும். கெட்டது நம்ம வாழ்க்கையில ஏதாவது செஞ்சிருந்தோம்னா அது இரட்டிப்பு கெட்ட வினையாதான் நம்ம தலையில எப்பொழுதுமே சுமந்துகிட்டு இருப்போம். ஆனா நம்ம திருச்செந்தூர் முருகரை போய் அவருடைய சன்னதியில வழிபடும் போது பாத்தீங்கன்னா நம்ம கர்ம வினைகள்லாம் பாத்தீங்கன்னா அது குறையதான் ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை அவருடைய சன்னதியில போய் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த வீடியோ பதிவை பாத்தீங்கன்னா போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமா நான் அடிச்சு சொல்றேன், திருச்செந்தூர் முருகர் உங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டு நல்ல விதமா மாற்றம் கொடுப்பாரு. ஏன்னா இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரபலத்தோட பேட்டி, அவரும் ஒரு முருகர் பக்தர் தான். அப்ப அவர் சொல்றாரு, அவரோட நண்பருக்கு வந்து முருகப்பெருமான் அதிகமா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, அதனால முருகர்கிட்ட சொல்லுங்க போதும், அளவுக்கு மீறி வந்து எனக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கு, அதனால போதும்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த முருகர் பக்தர் சொன்னதா அவர் சொல்றாரு. நான் கேக்குறேன், அப்படியே அந்த பிரபலத்திட்ட வந்து அவர் சொல்லியிருந்தாருன்னா முருகப்பெருமான் அளவுக்கு அதிகமா கொடுத்தா எத்தனை மக்கள் இல்லாதவங்க இருக்கிறாங்க, அவருக்கு கொடுக்கலாம்ல. நம்ம வந்து முருகரை பேசணுன்றதுக்காக எதுவும் பேசக்கூடாது, சரிங்களா? என் வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகர் பல நல்ல விஷயங்களை வந்து கத்திருக்கிறார், மாத்திருக்கிறார். அதே போல பல பக்தர்களுக்கு, திருச்செந்தூர் போன பல பக்தர்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பதிவை திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் பல பேர் வாழ்க்கையை மாத்தி அதை நல்ல முறையில அவர் எப்பொழுதுமே உறுதுணையா இருந்து எப்படி வழி நடத்துறாரு அப்படின்றது முழு மனதார நம்புற திருச்செந்தூர் பக்தர்களுக்கு தெரியும் திருச்செந்தூர் முருகரை பத்தி. அதனால சொல்றோம், நீங்க இனிமேல் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாருமே வாழ்ந்து முடிச்சாச்சு. இனிமேலு குழந்தைகளுக்காக அவங்க நம்மளுடைய பாவங்களை அவங்க சுமக்க கூடாது. அதனால நம்ம எப்பொழுதுமே அன்னதானங்கள் செய்யுங்க, முடிந்த உதவிங்களை செய்யுங்க, நல்லதே நம்ம நினைப்போம், நல்லதே நம்மளுக்கு வாழ்க்கையில நடக்கும். மறந்துடாம கெட்டியா திருச்செந்தூர் முருகரை புடிச்சுக்கோங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவரை பத்தி பேசணும்னா பல விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம அவருடைய அருமை பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வரி மந்திரம் 27 முறை சொல்லுங்கன்றல, அதை நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இந்த ஒரு வரியை நீங்க தினமும் நீங்க வந்து நம்மளுக்கு பிடிச்ச பாட்டை பார்த்தீங்கன்னா வாயில பாடிக்கிட்டே இருப்போம். அதுக்கு பதிலா நீங்க முருகப்பெருமானை நினைத்து ஒவ்வொரு மந்திரங்களையும் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கே உங்க மனசு உங்க தலை பாரம்லாம் லேசாகிறது நீங்களே உணருவீங்க. ஏன்னா இப்ப மனுஷனா பிறந்த அனைவருமே பாத்தீங்கன்னா இறை நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதுல ஒரு சிலருக்கு இருக்காது. அவங்கள நம்ம கட்டாயப்படுத்தி திணிக்க முடியாது, அவங்க போக்கிலேயே விட்டுறணும். ஆனா அவங்களுக்கு வாழ்க்கை ஒரு நாள் ஆன்மீகம்னா என்னன்றத நல்லாவே புரிய வைக்கும். அதனால அவங்க அப்ப கத்துக்கட்டும். ஏன்னா யாரையும் இப்ப நான் வந்து உங்களையுமே கட்டாயப்படுத்தல, மற்றவர்களையும் கட்டாயப்படுத்தல. நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டுல நெய் தீபம் என்னைக்கா இருந்தாலும் நெய் தீபம் ஏத்துங்க, இல்ல நல்லெண்ணெயில கூட நீங்க தீபத்தை ஏத்தி உங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்து 27 முறை உச்சரிங்க. செவ்வாய்க்கிழமை கூட ரொம்ப விசேஷமானது முருகப்பெருமானுக்கு. அன்னைக்கு விரதம் இருங்க. உங்களால கண்டிப்பா வந்து விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்ம பல வீடியோக்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால விரத முறையில இருங்க. இந்த மந்திரத்தை மட்டும் புடிச்சுக்கோங்க. நீங்க எந்த முருகப்பெருமானை நீங்க நினைத்து நீங்க இதை சொல்லுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. முருகப்பெருமானை நினைத்து தினமும் உங்க பூஜை அறையில விபூதி எடுத்து இட்டுப்பீங்க இல்லையா, அந்த விபூதியை கையில வச்சுட்டு கூட நீங்க இந்த ஒரு வரி தான் அழகா அந்த கையில வச்சுட்டு நீங்க அதை விபூதியில கையில வச்சு புடிச்சுக்கிட்டே நீங்க அந்த 27 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த திருநீரை இட்டுட்டு நீங்க வெளியில போங்க. எல்லாமே நல்லதுதான் நடக்கும். நம்மளை வந்து யார் வந்து இவன் வந்துட்டானா, இவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனாலே பிடிக்க, அப்படியே எவ்வளோ பேர் நம்மளை பார்க்கும் பொழுது கடுகடுன்னு இருப்பாங்க. அவங்க கூட நீங்க தினமும் இதை நீங்க சொல்லி உச்சரிச்சு வெளியில போகையில பாத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா தான் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க தொடர்ந்து இந்த தினமும் விபூதி இடையில ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த வழிபாட்டுன்னு நீங்க செஞ்சுட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் நடத்தியே வைப்பார், நடத்தியே தீரும் உங்களுக்கு. அதை நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.